வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் செத்தா நீ தான் இதை செய்யணும். கவிஞர் வாலிக்கிட்ட கடைசி சந்திப்பில் கவிஞர் கண்ணதாசன் சொன்னது ஒரு பாட்டுக்கு பாராட்டு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தொழில் முறையில் ரெண்டு பேருமே எதிரெதிர் துருவங்களாக இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் கவிஞர் வாலி ரெண்டு பேர்த்துக்கும் இடையே ஒரு நெருக்கமான நட்பு இருந்துச்சுன்னே சொல்லலாம். கவிஞர் வாலி அவர்களை வாலிப கவிஞர்னு எல்லாருமே கூப்பிடுவாங்க. அப்படி கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடலை கேட்டுட்டு வியந்து போயிருக்காங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கவிஞர் வாலிக்கு ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை கவிஞர் கண்ணதாசன் இறந்த பிறகு வாலி அவர்கள் நிறைவேற்றிருக்காங்க என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. அது என்ன கோரிக்கை என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தன்னோட வாழ்நாளில் கடைசி வரைக்கும் வாலிப கவிஞர்னு போற்றப்பட்டவர் தான் கவிஞர் வாலி அவர்கள்னே சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர் தான் கவிஞர் வாலி அவர்கள். ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதே போல் ஒரு காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுத வேண்டிய ஒரு பாடலை கவிஞர் வாலிக்கு வந்தது அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல்னே சொல்லலாம். அதே சமயம் கவிஞர் வாலி வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அவர் எழுத வேண்டிய ஒரு பாடலை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்காங்க. சினிமாவில் வாய்ப்பு தேடிய கவிஞர் வாலி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காத விரக்தியில் தன்னோட நண்பரோட டிவிஎஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர மதுரைக்கு கிளம்பியிருக்காங்க. அப்போ கவிஞர் கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமான்ற பாடலை கேட்டுட்டு தான் கவிஞர் வாலி அவர்கள் மதுரைக்கு போகிற எண்ணத்தையே கைவிட்டுட்டு சினிமாவில் வாய்ப்பு தேடி திரும்பவும் அலைஞ்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இதயத்தில் நீ அப்படிங்கிற படத்துலேருந்து நடிகர் எம்ஜிஆர் மற்றும் நடிகர் சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருக்குமே பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்துருக்காங்க கவிஞர் வாலி அவர்கள். 1968இல் கண்மலர்ன்ற படத்துக்காக ஓதுவார்ன்ற பாடலை எழுதியிருக்காங்க. இந்த பாடல் பெரிய வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி வாசினி ஸ்டூடியோவில் கவிஞர் கண்ணதாசன் கவிஞர் வாலியை சந்திச்சிருக்காங்க. அப்போ கவிஞர் வாலி சொல்லியிருக்காங்க, என்னென்ன இப்போ அமெரிக்காவுக்கு நீங்கள் வரலன்னு யார் எழுதாங்க, எதுக்காக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை கேட்டதுமே கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்காங்க, இல்லை நான் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு புன்னகையோட கவிஞர் வாலி அவர்கள்ட்ட விடைபெற்று போயிருக்காங்க. இப்படி போன கவிஞர் கண்ணதாசன் தான் இதுக்கப்புறம் வரவே இல்லைன்றது ஒரு சோகமான செய்தின்னு கூட சொல்லலாம். அதே சில வருடங்களுக்கு முன்பு ஓதுவார் பாடல் குறித்து கவிஞர் வாலிக்கிட்ட ஃபோனில் பேசிய கவிஞர் கண்ணதாசன், நான் ஏதோ தேவாரம் திருவாசகம்னு நினச்சேன், இது நீ எழுதிய பாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இறந்தால் நீ தான் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கவிஞர் கண்ணதாசன் இறந்து மூணாவது நாள் நடந்த இரங்கல் கூட்டத்தில் கவிஞர் வாலி அவர்கள் பேசியிருக்காங்க, எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் எமனும் ஒருத்தந்தான், அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி கவிதையை பாடியிருக்காங்க. இதை வாலியே ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தொழில்துறையில் ரெண்டு பேருமே எதிரெதிர் துருவங்களாக இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் கவிஞர் வாலிக்கு இடையே நெருக்கமான நட்பு கடைசி வரை இருந்துச்சு என்பது நமக்கெல்லாம் இப்போ புலப்படுதுன்னே சொல்லலாம். அதே போல் கவிஞர் கண்ணதாசனுக்கும் நெருக்கமான அவரோட தம்பி போல இருந்த எம்.எஸ். விஸ்வநாதன் தான் கவிஞர் வாலி அவர்கள் இந்த உச்சத்தை அடைய வழி செஞ்சாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.